வணக்கம். அண்மையில் புலம்பெயர்ந்த மக்கள் வடமாகாண மக்களுக்கு எந்த வகையிலே உதவி செய்யலாம், இங்கே வடமாகாணத்தை எப்படி கட்டி எழுப்பலாம், பொருளாதார ரீதியிலே மற்றும் அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட விடயத்திலே எப்படியான பங்களிப்பை அவர்கள் ஆற்ற முடியும் என்பது தொடர்பாக கிரீன் கிராஸ் ஹோட்டலிலே ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலிலே பல பேர் பல பிரமுகர்கள் வந்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நானும் கலந்து கொண்டிருந்தேன். அங்கே சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த பிரபா என்பவர் தொழிலதிபர். அங்கே நான் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவருடன் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தோம். அதிலே நான் இங்கே உள்ள சிறிய நடுத்தர குடிசை கைத்தொழிலே ஈடுபடுகின்ற மக்களுக்கான உதவி திட்டங்கள் அவர்கள் செய்வார்களாக இருந்தால் நாங்கள் எங்களோட எஸ்எம்இ, அதாவது ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து வடமாகாணத்திலே அவர்களை நாங்கள் ஒரு உச்ச நிலைக்கு கொண்டு வரலாம். அவர்கள் இன்று பல விடயங்களிலே பல பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள் என்றதை பற்றி அந்த கருத்தரங்கிலே அந்த கலந்துரையாடலிலே எனது கருத்தை தெரிவித்திருந்தேன். அதன் பின்பு தான் திரு பிரபா அவர்கள் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்தவர் என்னுடன் வந்து இந்த விடயங்களிலே எப்படியான புலம்பெயர்ந்த மக்கள் எப்படியான உதவிகள் செய்ய வேணும் என்று எதிர்பார்க்கிறீங்கள் எப்படி என்றதை பற்றி என்னுடன் கலந்துரையாடியிருந்தார். அதன்பு அதன் பின்பு சிறிது நாட்களுக்கு பின்பு சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீதாஸ் என்பவரும் திருமாமணி என்பவரும் எங்களோட யாழ் வணிகர் கழகத்துக்கு இந்த ஆஃபீஸுக்கு வருகை தந்து எங்களுடன் பலதரப்பட்ட விடயங்கள் சுமார் இரண்டு மணித்தியாலம் அளவிலே எம்முடன் விரிவாக பல விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடி இருந்தார்கள். அதிலே குறிப்பாக அவர்கள் இங்கிருந்து பல பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றார்கள். ஆனால் ஏற்றுமதிக்கான முழு வீச்சில் தங்களுக்கு அந்த பொருட்கள் கிடைப்பதில்லை என்றும், மற்றது இங்கே உள்ள ஆட்கள் அது ஒரு சிறிய அளவிலே அதை மேற்கொள்கிறார்கள் என்றும், கூடிய அளவிலே அவர்கள் தங்கள் உற்பத்திகளை அதிகரிப்பார்களாக இருந்தால் தாங்கள் புலம்பெயர்ந்த மக்கள் இருக்கும் நாடுகளுக்கு இதுகளை ஏற்றுமதி செய்யலாம், இதன் மூலம் எங்களோட பொருளாதாரத்தை வளப்படுத்தி கொள்ளலாம் என்பதை பற்றி நாங்கள் விரிவாக பலதரப்பட்ட கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்தளவிலே இருக்கின்ற இந்த சிறிய நடுத்தர உற்பத்தியாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் தொடர்பாக நான் அவர்களுக்கு வடிவாக விளங்கப்பட்டிருந்தேன். அதை நான் இப்போவும் திரும்ப அதை உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் இங்கே வந்து இந்த போருக்கு பின்பு பலதரப்பட்ட, அதாவது கணவனை இழந்த குடும்பத் தலைவிமார் பல பேர் குடிசை கைத்தொழிலாக நிறைய இதுகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இங்கே வடமாகாண சபையில் இருக்கின்ற கைத்தொழில் அமைச்சிலும் அவர்கள் பல பேர் தங்களை பதிவு செய்து சிறிய உற்பத்திகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த போர் முடிவிட்ட பின்பு இப்படியான பல இண்டஸ்ட்ரியல் இங்கே வந்திருக்கின்றது. ஆனால் அவர்கள் தங்களுடைய அதை கொண்டு நடத்துவதற்கு மிகவும் பயங்கர, அதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளையும் எதிர்நோக்கின்றார்கள். என்ற அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அது தேவையாக இருக்கின்றது. அந்த வாழ்வாதாரத்துக்கு அதை பெரு அதை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அவர்களுக்கு சரியான பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. அதிலே ஒன்று அவர்களுக்குரிய இடவசதி. இப்போ அவர்கள் தங்களோட வீடுகளில் வச்சு தான் ஒரு குடிசை கைத்தொழிலாக இதை செய்கிறார்கள். ஆனால் அதை பதிவு செய்யும் ப படும் போது அந்த வீட்டு உரிமையாளர் அதுக்கான அனுமதி அளிக்க வேண்டும். அதோட என்வாயன்மெண்ட் ப்ராப்ளம் அப்படி என்று கணக்க பிரச்சனைகள். சிறிய உற்பத்திகள் என்றாலும் இங்கே அது என்ன இந்த அதை ஆரம்பிப்பதில் இருக்கின்ற கணக்கு அரசு துறை சார்ந்த விடயங்களிலே பல தடைகள் இருக்கின்றது. பிஹெச்ஐ ப்ராப்ளம் இருக்கிறது, என்வாயன்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறது, இப்படியான கன விடயங்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த குடிசை கைத்தொழில்களை அவர்கள் தொடர்ந்து அந்த வீட்டிலே பதிவு செய்து முன்னகர்த்துவதற்கு பிரச்சனைகள் இருக்கின்றது. பதிவு செய்யப்படும் போது அந்த வீட்டு உரிமையாளரிடம் ஒரு ஒப்பந்தம் செய்திருக்க வேண்டும், அல்லது அவர் சொந்த வீடு என்றாலும் பக்கத்து அயலிலே அந்த பிரச்சனையில் அதாலே பாதிப்பில்லை என்றதை அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இப்படி பல பிரச்சனைகளை அவர்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஆகையால் நாங்கள் இங்கே வடமாகாண சபைக்கும் கொழும்பு அமைச்சுக்களுக்கும் நாங்கள் ஒரு சஜஷனை கொடுத்திருக்கின்றோம். இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் மாதிரி இந்த எஸ்எம்இ ஆக்களுக்குரிய ஒரு சிறிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் செயலகத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலும் இதை ஆரம்பிக்குமாறு, குறிப்பாக யாழ்ப்பாணம், நல்லூர் போன்ற பகுதிகளிலே இது இப்படியான இதுகள் ஆரம்பிப்பது கஷ்டமாக இருக்கும். ஏனென்றால் லேண்ட் கவர்மெண்ட் லேண்டும் இல்லை, ப்ரைவேட் லேண்டும் அது சில பேர் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஏனைய டிஎஸ் டிவிஷன்களிலே இந்த காணி, அரச காணி, தனியார் காணிகளை நாங்கள் குத்தகை மூலம் எடுக்கலாம். எடுத்து அவர்களுக்கு ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ காணியிலே ஒவ்வொருத்தருக்கும் பத்து பேர்ச் அஞ்சு பேர்ச் என்ற ரீதியிலே நாங்கள் அவர்களுக்கு எலக்ட்ரிசிட்டியும் வாட்டர் சப்ளையும் கொடுப்போமாக இருந்தால் அவர்கள் மற்ற விடயத்தை அவர்கள் தாங்களே அதுக்குள்ளே ஒரு ஷெட்டை அமைத்து அப்போ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அண்டேக்க பதிவு செய்கிற விடயம் சு சுலபமாக அமையும்.
அப்போ அந்த வகையிலே அவர்கள் ஒரு வரும் தங்கள் வருமானத்திலே அதுக்குரிய ஒரு ரெண்டையும் அவர்கள் பே பண்ணுவார்கள். அதுக்கு அவர்கள் சம்மதி, நாங்கள் அவர்களோட கலந்துரையாடி இருக்கிறோம், அதுக்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கார்கள். அப்படியா நாங்கள் அந்த ஒவ்வொரு பிரதேச எங்களுடைய யாழ் குடாநாட்டிலே பதினைஞ்சு பிரதேச செயலகம் இருக்கிறது, கிளிநொச்சியிலே நான்கு, முல்லைத்தீவிலே நான்கு, இப்படி எல்லா இடமும் இருக்கின்றது. அப்போ இப்படி ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதியிலேயும் நாங்கள் இந்த புலம் எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகளுடன் அரச காணியை எடுத்து ஒரு எஸ்எம்இ சிறிய நடுத்தர உற்பத்தியாளர்களுக்கான ஒரு உற்பத்தி இன் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அதை அமைக்கும் இடத்திலே எங்களோட பிரதேசத்திலே ஒரு இண்டஸ்ட்ரியல் வளரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. அடுத்ததாக அவர்கள் எதிர்நோக்கின்ற ரெண்டாவது பிரச்சனை அவைக்குரிய நிதி பிரச்சனை. பெரிய அளவிலே அவர்கள் முதலீடுகளை மேற்கொண்டு செய்வதற்கு அவர்களிடம் போதிய முதலீடுகள் இல்லை. வங்கிகள் கூட அவர்களுக்கு போதிய அளவு நிதியை விடுவிப்பதற்கு பெரிய பிரச்சனை இருக்கின்றது. அதை விட இப்போது இன்ட்ரெஸ்ட் அவர்கள் கூட இப்போ வந்து கிட்டத்தட்ட எப்படியும் பன்னிரெண்டு வீதம் அல்லது பதினஞ்சு வீதத்துக்கு கிட்டத்தான் இண்டஸ்ட்ரியல் லோன்கள் கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த இதுக்கு எடுத்து அவர்கள் மார்க்கெட் பண்ணிக்க அவர்களுக்குரிய லாபம் போதுமானதாக இல்லை. அப்போ அவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே நிதியை எதிர்பார்க்கின்றார்கள். இப்போ கூட அண்மையில் நடந்த கச்சேரியிலே சிறிய நடுத்தர உற்பத்தியாளர்களுடைய கூட்டத்திலே நானும் கலந்து கொண்டிருந்தேன். அவர்களுடைய முக்கியமான கோரிக்கை லோன் பிரச்சனையில் தான் அவர்கள் அப்போ வங்கியாளர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களும் அதுக்கு ஒரு போதிய அவர்களுக்குரிய திருப்திகரமான பதிலை வழங்கவில்லை. அதேவேளை மூன்றாவது பிரச்சனை அவர்களது சந்த வாய்ப்பு. இந்த சந்த வாய்ப்புக்கு அவர்கள் நகரத்திலே ஒரு இடத்தை கேட்கிறார்கள். ரொட்டேஷன் அடிப்படையிலே ஒரு ஒரு நாளைக்கு இருபது பேர் தங்களோட மார்க்கெட்டிங்கை செய்யக்கூடிய மாதிரி, இந்த கிழமை இருபது பேர்னா அடுத்த கிழமை அடுத்த இருபது பேர் அப்படி அப்படி எதிர்பார்க்கிறார் எடுக்கிறோம். இதுக்கு மேலதிகமாக அவர்களுடைய உற்பத்தியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு, தரம் வாய்ந்த உற்பத்திகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் நாங்கள் ஒரு இப்போ எங்களுடைய இந்த ஸ்ரீதாஸ் மற்றும் இந்த திருமாமணி இவர்கள் வந்து எங்களுடைய கலந்துரையாடிய போது நான் அவர்கள் தாங்கள் அதை பெரிய தொகையிலே அவர்கள் தரம் வாய்ந்த பொருட்களை தருவார்கள் என்றால் தாங்கள் ஏற்றுமதி செய்வதற்கு தயாராக இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் இப்போ அழைத்து கதைக்கிறவர்களிடம் இதை நாங்கள் அவைக்கு சொல்ல இருக்கின்றோம். அதோடு அவர்களை மேலதிகமாக என்னென்ன பொருட்கள் அவர்கள் உற்பத்தி செய்கிறார்கள் என்ற விவரத்தையும் நாங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இது நான் இன்னொரு இரண்டு கிழமைக்குள்ள நான் இந்த விவரங்களை எடுத்து நான் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். ஆகையால் இத்துடன் இன்னொரு விடயத்தையும் நாங்கள் கையாள இருக்கின்றோம். கிட்டத்தட்ட நாங்கள் போன வருடம் இந்த எஸ்எம்இ ஆக்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது எஸ்எம்இஸ் கிட்டத்தட்ட, அதாவது இந்த ஐந்து மாவட்டங்களிலே வட மாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலிருந்தும் தெரிவு செய்து இந்த எஸ்எம்இ எக்ஸிபிஷன் ஒன்று வச்சனாங்க. நாங்கள் ஒவ்வொரு வருடம் மார்கழி இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பதாம் தேதியிலே மார்கழி இசை விழா என்று வணிகர் கழகத்தினால் நடத்த நடத்தினாங்க. நாங்களும் நல்லூர் சைவ தமிழ் பண்பாட்டு கலைக்கூடல் இணைந்து மற்றும் இந்தியன் எம்பசியும் அதில் எங்களுக்கு சில ஆர்டிஸ்ட்டை தர்றவ முழுக்க கல்ச்சரல் ப்ரோக்ராம். இது வந்து ஒரு களியாட்ட விழா இல்லை, எங்களோட உள்ளூர் கலைஞர்களையும் இந்திய கலைஞர்களையும் இணைந்து ஒரு பாரம்பரிய எங்களோட தமிழ் கலை கலாச்சார பண்பாட்டை இருக்கின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுடன் இந்த எஸ்எம்இஸுக்கான ஒரு எக்ஸிபிஷனையும் மூன்று நாள் தொடர்ந்து நடத்தினாங்க. அதிலே அவர்கள் எங்கள்கிட்ட கேட்குறது என்னென்றால், இந்த கொழும்பிலிருந்து வந்து எஸ் இந்த எக்ஸிபிஷன் நடத்துகிறார்கள், தங்கள்கிட்ட பெருந்தொகை பணம் கேட்கிறார்கள், தங்களுக்கு இலவசமாக அந்த ஸ்டால் அமைச்சு தரும்படி கேட்டது. அதுக்கமைய நாங்கள் யாழ் வணிகர் கழகம் எங்கட நிதி பளிப்பு முழுக்க முழுக்க எங்கட நிதி பங்களிப்புடன், எங்கட யாழ்ப்பாண நகர வர்த்தகரோட நிதி பங்களிப்புடன் நாங்கள் அந்த எக்ஸிபிஷனும் இந்த இசை விழாவையும் நடத்தினாங்க. அப்போ எக்ஸிபிஷன் நடத்தினாங்க. அதிலே அவர்களுக்குரிய சந்த வாய்ப்பை இதன்றக்காக முழுக்க இலவசமாக வழங்கி செய்தனாங்க. எங்களுக்கு அது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கணக்க கோஸ்ட் வராது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் டூ மில்லியனுக்கிட்ட சுமார் பத்து தொடக்கம் பன்னெண்டு லட்சம் ரூபா வரும் ஷெட்டுக்கும் கரண்ட்டுக்கும் மற்றது அந்த இடத்துக்குரிய வாடகை. ஆகையால் நாங்கள் அதை ஸ்பான்சர் பண்ணி செய்திருக்கிறோம். எதிர்காலத்திலேயும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் தங்களுக்கு இப்படி இந்த மார்க்கெட்டிங் சம்பந்தமான எக்ஸிபிஷன், மற்றது அந்த நேரம் இந்த முதலீட்டாளர்களையும் இங்கே அழைத்து ஒரு இதொண்டு ஒரு தங்களுக்கு ஒரு கூட்டமும் எக்ஸிபிஷனையும் சேர்த்து நடத்துமாறு கேட்டிருக்கிறார்கள். நாங்கள் எதிர்காலத்திலே அதை பற்றியும் நாங்கள் சிந்திக்கிறதுக்கு சிந்தித்திருக்கின்றோம். ஆகையால் இந்த முதல் கட்டமாக அவர்களுடைய நிதி பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணுறதுக்காக வங்கியாளர்களை சந்திக்க போகிறோம். அத்துடன் எங்களையும் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் ஏதோ ஒரு வகையிலே தங்களுக்கு இந்த ரிவால்விங் ஃபண்ட், ரிவால்விங் ஃபண்டுன்றது வந்து இப்போ ஒரு நிதியை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு இருபது பேருக்கு அவர்களுக்கு உதவி அளிக்கலாம். அந்த இருபது பேரும் மாதம் மாதம் எங்களுக்கு திரும்பி ஒரு இன்ஸ்டால்மெண்ட் பேசிக்கிலே குறைஞ்ச வட்டியிலே சுமார் ஒரு நான்கு வீதம் அல்லது ஐந்து வீதத்துக்கு உட்பட்ட வட்டியிலே அவர்கள் அந்த ரீபேமெண்ட்டை செய்ய அந்த இருபது பேரும் திருப்பி கட்டுற காசை எடுத்து திருப்பி இன்னொரு கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறோம். அப்படி ரொட்டேஷன் அடிப்படையிலே ரிவால்விங் ஃபண்ட் ஒன்று தங்களுக்கு தருமாறும் கேட்கிறார்கள். அதை பற்றி நாங்கள் யாழ் வணிகர் கழகம் பரிசீலித்து கொண்டிருக்கின்றது. மற்றது நாங்கள் வந்து ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன், அதாவது யாழ் வணிகர் கழகம் வந்து கரண்டி கம்பெனியிலே இலங்கை அரசாங்கத்திலே ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு கம்பெனி. நாங்கள் ப்ராஃபிட் மேக் பண்ண இயலாது. ஆனபடியாக நாங்கள் எப்படியா அந்த ரிவால்விங் ஃபண்டை வேணுமென்னா நாங்கள் செய்யலாம். அதுக்கு எங்களுக்கு யாரும் புலம்பெயர்ந்த மக்கள் அது சம்பந்தமாக நிதிகள் இந்த எஸ்எம்இஸுக்கு கொடுக்குற கண்டு ஏதாவது எங்களுக்கு அவர்கள் தருவார்களா இருந்தால் நாங்கள் அந்த எஸ்எம்இ ஆக்களை இப்படி அந்த ரொட்டேஷன் அடிப்படையில் அவர்களுக்கு நிதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையால் அதை பற்றியும் நீங்கள் பரிசீலனை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இந்த நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற அந்த எஸ்எம்இஸையும் மற்றது இங்கே இருக்கிற வளங்கள், வடமாகாணத்திலே நிறைய வளங்கள் இருக்கின்றது. அந்த வளங்களை தகுந்த முறையிலே நாங்கள் பயன்படுத்தி கொள்வோமா இருந்தால் நாங்கள் பொருளாதார ரீதியிலே ஏனைய மாகாணங்களை விட முன்மாதிரியாக வரக்கூடிய நிறைய காரணிகள் இருக்கிறது. இன்றைக்கு ஓ அதாவது சண்டை முடிந்த பின்பு இவ்வளோ நாளைக்கு எங்களுடைய அச்சீவ்மெண்ட் நாலு தசம் ஏழு ஐந்து வீதத்தை ஜிடிபி எங்களோட தேசிய உற்பத்தியிலே எங்களோட பங்களிப்பு நாலு தசம் ஏழு ஐந்து. இது வந்து இலங்கையிலே ஆக குறைந்த ஜிடிபி. ஆனால் தற்போது பல மாகாணங்கள் பிலோ ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு. அதாவது எங்களை அண்டி வந்திருக்கிறார்கள். முதல் நாங்கள்தான் குறைவு, இப்போ எங்களை அண்டி வந்திருக்கிறார்கள். ஆனால் எங்களோட உற்பத்திகள் வந்து கணிசமான அளவு நாங்கள் பல விடயங்களிலே தன்னிறைவு கண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்குரிய வேல்யூ அடிஷன், அந்த பொருட்களுக்கான பெறுமதி சேர்க்கப்படவில்லை. இப்போ மீனை உற்பத்தி செய்தால் மீன் உற்பத்தியிலே நாங்கள் இந்த வாருக்கு முதல் முதலாவது இடத்திலே இருந்த நாங்கள் இன்று நாலாவது இடத்திலே இருக்கின்றோம். மீன் உற்பத்தியிலே இலங்கையிலே முந்தி நாற்பது ச சதவீதத்துக்கு மேல் எங்களோட பங்களிப்பு இருந்தது போருக்கு முதல். இன்று இருபத்தி ஒன்று தசம் ஐந்து வீதம் நாங்கள் மீன் உற்பத்தியை இந்த நா தேசிய உற்பத்தியிலே எங்களோட பங்களிப்பு இருபத்தொரு வீதமாக இருக்கிறது. ஆனால் இந்த மீனை இங்கே பிடித்து நிகம்பூலே கொண்டே பதினெட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள் பல பேர். அப்போ அந்த ஜிடிபி வந்து நிகம்புக்கு தான் போகுது. அப்போ எங்களுக்கு அந்த ஜிடிபி உயர்வு இல்லை. அதே மாதிரி நாங்கள் பால் உற்பத்தியிலே இலங்கையிலே நாலாவது, எங்கள்கிட்ட பெரிய தரவை இல்லை, ஆனால் நாங்கள் நாலாவது இடத்துல இருக்கின்றோம். எங்கட பாலை மூன்று கம்பெனி வந்து இங்கேருந்து வேண்டி கொண்டு அங்கே பேக்கெட் பண்ணுறார்கள், அங்கே பதனிடுகிறார்கள், திரும்ப அது எங்களுக்கு வருகிறது. அப்போ அதுக்குரிய வேல்யூ அடிஷன் பெறுமதி சேர்க்காமல் மூலப்பொருளாக போகிறது, அங்கேருந்து திரும்ப வருகிறது. அதனால தான் எங்களோட ஜிடிபி வந்து சரியான குறை. இப்போ நாங்கள் வந்து தேங்காய் உற்பத்தியிலே தன்னிறைவு கண்டிருக்கின்றோம். ஆனால் முந்தையோர் காலத்தில் கொரோனாவிலேருந்து வந்த தேங்காய் இன்றைக்கு நாங்கள் அனுப்புகிறோம். ஆனால் இருந்தும் தேங்காயிலே கிட பல பிரச்சனைகள் இருக்கிறது. தெங்கு உற்பத்தியாளர்கள் வந்து அதே எங்களுக்கு அரசு எந்த மானியமும் ஒன்றும் தர இல்லை. எங்களுடைய ஆக்கள் ப்ரைவேட் தோட்டக்காரர் தங்களோட தோட்டத்தில் ரீப்ளான் பண்ணி இந்த சண்டைக்கு பிறகு ரீப்ளான் பண்ணி இன்றைக்கு அதிலேயே ஒரு தன்னிறைவு கண்டிருக்கிறார்கள். கொழம்புக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். தேங்காயும் இங்கேருந்து போகுது, அங்கே போய் தேங்காய் எண்ணெயாக வருது, தேங்காய் பாலாக வருகிறது, இப்படி தேங்காய் பவுடராக வருது, மில்க் பவுடர் மாதிரி கோகோனட் பவுடர் வருது, இப்படி பல விடயங்கள் இருக்குது. அப்போ அந்த வேல்யூ அடிஷன் எங்களுக்கு இல்லை. அதனால தான் எங்களோட ஜிடிபி குறைவாக காட்டப்படுகிறது. ஆனால் உற்பத்தியை பொறுத்தளவிலே நாங்கள் பல இடங்கள் பல விடயத்திலே நாங்கள் எங்களை ஒரு நல்ல நிலையிலே ஸ்திரப்படுத்தி கொண்டு வருகின்றோம். ஆனால் அதுக்குரிய வேல்யூ அடிஷன் எங்களுக்கு காணாது. எதிர்காலத்திலே இந்த புலம்பெயர்ந்த மக்கள் இந்த இப்படியான துறைகளிலே முதலீடுகளை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. அதே மாதிரி பாருங்க, நாங்கள் இந்த மீன் உற்பத்தியிலே எங்களோட வளம் இருக்குது. நொதர்ன் ப்ரொவின்ஸில் ஒரு மாடர்ன் ஃபிஷிங் ஹார்பர் கூட இல்லை. அதாவது நவீன மீன்பிடி துறைமுகம் எங்கள்கிட்ட இல்லை. எங்களை விட வளங்குறைந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த மாகாணங்கள் பல இடங்களிலே வடமாகாணத்தை தவிர இலங்கையிலே மொத்தமாக இருபத்தி ரெண்டு மாடர்ன் ஃபிஷிங் ஹார்பர் இருக்கிறது. நவீன துறைமுகம் அமைத்திருக்கிறார். ஆனால் எங்கள்கிட்ட வளம் இருந்து நாங்கள் நாலாவது இடத்திலே இருக்கின்றோம். முதலாவது இடத்திலே இருந்து நாங்கள் நாலாவது இடத்திலே இருக்கின்றோம். மீனை இருபத்தி ரெ இருபத்தொரு சதவீதத்துக்கு மேல் கொழம்பு தென்னிலங்கைக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு மாடர்ன் ஃபிஷிங் ஹார்பர் இல்லை. அண்மையில் ஜனாதிபதி அவர்களுக்கு எழுதின சில வடமாகாண சம்பந்தமான அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான ஒரு மெமோரண்டத்திலே நாங்கள் சுமார் ஒரு பன்னெண்டு விடயங்கள் குறிப்பிட்டு எழுதியிருந்தோம். அதிலே இந்த மாடர்ன் ஃபிஷிங் ஹார்பர் விடயத்தையும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். இதெல்லாம் ஒரு பாரபட்சமான நடவடிக்கை என்றதை அவைகளுக்கு நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அதில் வந்து அந்த மாடர்ன் ஃபிஷிங் ஹார்பர் இருந்தால் இன்றைக்கு நாங்கள் புலம்பெயர்ந்த மக்கள் மட்டுமில்லை, எங்களோட உள்ளூரில் இருக்கின்ற பல பேர் இந்த ஃபிஷரிஸ் சொசைட்டிகள், ஃபிஷிங் கம்யூனிட்டியில் இருக்கிற சொசைட்டிகள் எல்லாரும் அதில் இந்த மல்டி டே போட்ஸ் வேண்டதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். அதாவது பல நாள் கடலில் போய் தங்கி நின்று மீன் பிடிக்கக்கூடிய கலன்கள், மல்டி டே போட்ஸ், அது எங்கே பண்ணக்கூடிய இடம் எங்கிட்ட இல்லை. இந்த மாடர்ன் ஃபிஷிங் ஹார்பரில் தான் அது எங்கே பண்ணலாம், அது தரித்து நிற்கலாம். ஆனால் இன்றைக்கு அது இல்லை. இன்றைக்கு நிகம்பூரில் போனால் ஆயிரக்கணக்கில் நிற்கிது. ஹம்பாந்தோட்டையில் கூட இது மல்டி டே போட்ஸ் நிற்கிது. ஆனால் எங்கள்கிட்ட இவ்வளவு வளம் இருந்தும் மல்டி டே போட்ஸ் இல்லை, மாடர்ன் ஃபிஷிங் ஹார்பர் இல்லை. அப்போ இப்போ அண்மையில் நடந்த ஜப்பான் ஜப்பான் நாட்டு தூதுவர் அவர்கள் எங்கள்கிட்ட வந்து சந்திச்சிருந்தார். அப்போது நாங்கள் சொன்னோம், இந்த விடயங்களை அவருடன் கலந்துரையாடி இருந்தோம். நீங்கள் இலங்கைக்கு கணக்க ப்ரொஜெக்டுகள் செய்கிறதுக்கு இப்போ முன் வந்திருக்கிறீர்கள். நாங்கள் அறிந்த அளவிலே பதினோரு ப்ரொஜெக்ட் வந்து அவர்கள் அங்கே செய்ய போகிறார்கள். நீங்கள் எமது பிரதேசத்திலேயும் முக்கியமான அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான இதிலே கவனம் எடுங்கள் என்று கோரிக்கை விட்டிருந்தோம். நியாயமாக இருந்தால் அவர்கள் தாங்கள் உதவி செய்ய தயாராக என்ன மாதிரி அவர்கள் கலந்துரையாடி இருந்தார்கள். நாங்கள் அவர்களிடம் பல விடயங்களை கலந்துரையாடி இருக்கின்றோம். ஜனாதிபதிக்கு அனுப்பின கடிதத்தின் கொப்பியையும் கொடுத்திருந்தோம். ஆகையால் எம்மை பொறுத்தளவிலே யாழ் வணிகர் கழகத்தின் செயற்பாடு வணிகர்கள் சம்பந்தப்பட்ட அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய உயர்ச்சி, அவர்களுடைய பொருளாதார மேம்பாடு அதுகளை கவனிக்கிறதோடு சிறிய நடுத்தர உற்பத்தியாளர்களை ஊக்குவித்து இந்த வடமாகாணத்தை ஒரு தன்னிறைவான பொருளாதார கொண்ட ஒரு மாகாணமாக திகழ வேண்டும் என்பதில் நாங்கள் முன்னின்று செயற்படுறோம். அடுத்ததாக அரசியல் ரீதியாக நாங்கள் உரிமை பெற வேண்டும் என்பதிலேயும் இங்கே வருகின்ற தூதுவர்கள் அமைச்சர்களிடம் நாங்கள் கலந்துரையாடுகிறோம். மூன்றாவதாக எங்களோட கலை கலாச்சார பண்பாடுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றதுக்காகத்தான் நாங்கள் அந்த இசை விழாக்களை நடத்துகின்றோம். ஆகையால் எங்களோட வணிகர் கழகம் நாங்கள் ஒரு இப்படியான தமிழ் மக்கள் சார்ந்த விடயங்களிலே முக்கிய பங்காற்றி வருகிறோம். ஆகையால் இந்த இப்போ உள்ள பிரச்சனையாக இந்த எஸ்எம்இ ஆக்கட பிரச்சனையை நாங்கள் கருத்தில் எடுத்து அவர்களை தூக்கி வர்ற வேலை, அவர்களை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கான வேலை திட்டத்திலே நாங்கள் இறங்கி இருக்கிறோம். ஆகையால் முடிந்த அளவு நீங்கள் எல்லோரும் இதில் இணைந்து பயணித்தால் நாங்கள் எங்களோட பொருளாதாரத்தை நல்ல நிலை கொண்டு வரலாம் என்பதுதான் எனது ஒரு தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.